எல்லாம் ஆனந்தமாக அனைத்து மகிழ்ச்சியாக. தேய்பிறை அஷ்டமி ஆடி 31 அந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருது. காலையில் 1:30 மணிக்கெல்லாம், சனிக்கிழமை காலையில் 1:30 மணி, வெள்ளி இரவு சனி காலையில் 1:30 மணிக்கு ஆரம்பிச்சது. 1:30 மணிக்கு கணபதி ஹோமம் வர ஆரம்பிச்சு முழு இரவு யாகம், அதி பிரம்ம முகூர்த்த யாகம் ரொம்ப சிறப்பாக ரொம்ப ஆனந்தமாக முக்கியமாக லட்சுமிக்கும் குபேரருக்கும் செய்ய போகிறோம். லட்சுமிக்கும் குபேரருக்கும் செய்வோம், அஷ்ட பைரவருக்கும் செய்ய போகிறோம், ஸ்வர்ணாகாசன பைரவருக்கு மகா யாகம் செய்ய போகிறோம். முக்கியமாக இந்த வட்டம் ஐஸ்வரேஸ்வராயருக்கு செய்ய போகிறோம். ஐஸ்வரேஸ்வரர் தான் குபேரருக்கும் லட்சுமிக்கும் பணம் கொடுக்குறவர். வெளியாட்டையும் சொல்லிடாதீங்க, அவ்வளோ பெரிய முக்கியமான ரகசியம். ஐஸ்வர ஈஸ்வரர் தான் குபேரருக்கும் லட்சுமிக்கும் பணம் கொடுக்குறவர். அவங்களுக்கு செல்வ வளம் கொடுக்குறவரை நாம் வந்து மகாயாகம் பண்ணி நிறைய அனுகிரகம் பெற போகிறோம். இந்த பூஜை சரியாக காலை 3 மணிலிருந்து 6 மணி வரையும் அதி பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கும். இன்னொன்று என்ன கேட்டீங்கன்னா, காலையில் 7 மணிக்கு சந்தான கோபாலகிருஷ்ணன் அன்னைக்கு வர்றது வந்து இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்தது கோகுல அஷ்டமி. இந்த கோகுல அஷ்டமிக்கு 1008 1080 லட்டு. ஒரு மந்திரம்ன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து அஷ்டோத்திரம் சொல்லுவாங்க 108 முறை. நாம் வந்து இந்த வட்டம் மந்திர பாராயணம் மட்டும் 1080 முறை 10 108 சொல்ல போகிறோம். உங்கள் கையினால் பாசிப்பருப்பு லட்டு ஆவர்த்தி பண்ண போகிறீங்க. மச்சமுனி சித்தர் சபையில் சிறப்பே அதுதான். உங்கள் எல்லார் கையிலையும் உங்கள் கையினால் பாசிப்பருப்பு லட்டு ஆவர்த்தி, உங்கள் கையில் நிறைய குழந்தை, இதுதான் நடக்க போகிறது. இந்த சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம் செஞ்சதுல கையில் பாப்பா வந்துடும். எல்லாரும் இந்த பூஜையில் வந்து கலந்து கொள்ளுங்க. உங்கள் குழந்தைகள், உங்கள் பேரன் பேத்தி, மகன் வெளியூரில் இருக்காரு, மருமக வெளியூரில் இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. நீங்கள் வாங்க, உங்கள் பேரன் பேத்தியை தூக்கிட்டு போகலாம். என்னுடைய தொலைபேசி நம்பர் 9842904005. என்னுடைய கூகுள் பே நம்பரும் 9842904005. வெளியூரில் இருக்க அன்பர்கள் இந்த பாசிப்பருப்பு நெய் லட்டுக்கு ஒரு 3500 ரூபா, 5300 ரூபா, 8000 ரூபா, இல்லது வந்து 17,000 ரூபா, அல்லது 26,000 ரூபா, 35,000 ரூபா, எது இருந்தாலும் 8ஆம் நம்பர் வர்ற மாதிரி என்ன செய்யலாம், நீங்கள் ஸ்பான்சர் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு மச்சமுனிக்கு அபிஷேகம் பண்ண திருநீர் உங்களுக்காக கொரியர் பண்ணி விட்டுறேன். நீங்கள் அந்த திருநீரை பெண்கள் தினசரி வகுத்தில் உங்கள் வீட்டில் யாருக்கும் குழந்தை வாய்க்குமா பூச சொல்லுங்கள். அழகான குழந்தை அனுகிரகம் தரும் சந்தான கோபாலகிருஷ்ணனுடைய ஹோமம். நிறைய வந்து வெண்ணெய் ஆவர்த்தி பண்ண போகிறோம் இந்த வட்ட ஹோமத்தில் உங்கள் கையினால். ஏன்னா கோபாலனுக்கு பிடிச்சது வெண்ணெய் தானே. இந்த பாசிப்பருப்பு நெய் லட்டு வெண்ணெய் ஆவர்த்தி பண்ண போகிறோம். எக்ஸலண்டாக இருக்கும் இந்த யாகம். அனுகிரகம் மச்சமுனி சித்தர் சபை தர்மான் சேலம் ஸ்ரீமணி பரமச்சோழர் மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் குடும்பத்தாருக்கு, மச்சமுனி சித்தர் சபையின் தர்மான்களுக்கு இந்த பூஜையில் யார் யாரெல்லாம் கைங்கரியமும் கலந்துக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த அனுகிரகம். மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்திலிருந்து மச்சமுனி சித்தர் சிசியன் பணிக்கர். ஹர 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 மகாதேவ் மகாதேவ்.